அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி தேனி To குமுளி பைபாஸில் அமைந்துள்ள ஒரு முப்பத்தெட்டரை சென்ட் ஒரு விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த முப்பத்தெட்டு சென்ட் விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக உங்களுக்கு வீரபாண்டியிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நான்கு வழிச்சாலை மேலேயே வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டங்க. இதை வந்துக்கிட்டு உங்களுக்கு விவசாய நிலமாக இப்போதைக்கு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. இதில் ஒரு வா வாழை போட்டிருக்காங்க. இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போரு ஒரு சர்வீஸ் வந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. இந்த இடத்த வந்துட்டு வாங்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா விலையும் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவுங்க. நான்கு வழிச்சாலை மேலே வந்துக்கிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குறைந்தபட்சமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேனி To குமுளி பைபாஸில் விலை வந்துட்டு சேல் ஆகிட்டுருக்குங்க. ஆனால் இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து பகுதி விலை தாங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டரை லட்ச ரூபான்றதும் கூட முடிவான விலை அல்ல. அதிலிருந்தும் உங்களுக்கு வந்து குறைத்து பேசி வாங்கி தரப்படுங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு நூற்றி பன்னெண்டு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இதை வாங்குறது வாங்குறவங்க ஒரு மண்டபமோ அல்லது ஒரு பெரிய ஹோட்டலோ அல்லது ஒரு லாட்ஜோ கூட கட்டினா கூட கம்பல்சரி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் சோர்ஸஸ்க்கான இடம் தாங்க அந்த இடம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.